Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை, அந்த கதையை சம்பந்தப்பட்ட கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு சின்ன சிறுகதை கேட்க போகிறோம். மகனின் மனம் அப்படிங்கிற நெஞ்சை தொடக்கூடிய படித்ததில் பிடித்த ஒரு சிறுகதை கேட்க போகிறோம். கேட்கலாமா? மகனின் மனம் ஒரு குட்டி கதை. மனைவி இறக்கும்போது அவருக்கு வயது நாற்பத்தைந்து இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் அவரை மறுமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் மனைவி அவள் நினைவாக எனக்கு ஒரு மகனை விட்டு சென்றிருக்கிறாள். அவனை வளர்த்து ஆளாக்குவது ஒன்றே இனி என் வேலை. அவன் சந்தோஷத்தில் அகமகிழ்ந்து அவன் வெற்றியில் நான் திளைத்திருப்பது எனக்கு போதும். அவனுக்காக வாழப்போகிறேன். இன்னொரு துணை எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டார் உறுதியாக. வருடங்கள் உருண்டோடியது. மகன் வளர்ந்து பெரியவனானதும் தன் வீட்டையும் வியாபாரத்தையும் மகனிடம் எழுதி கொடுத்துவிட்டு ஓய்வு பெற்றார். மகனுக்கு திருமணமும் செய்து வைத்து அவர்களுடனேயே தங்கியும் விட்டார். ஒரு வருடம் போனது. ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் சீக்கிரமாக காலை உணவு உண்ண மருமகளிடம் ரொட்டியில் தடவ வெண்ணெய் தருமாறு கேட்டார். மருமகளோ வெண்ணெய் தீர்ந்து விட்டது என்று சொல்லிவிட்டாள். மகன் அதை கேட்டுக்கொண்டு தானும் உணவருந்த உட்கார தகப்பன் வெறும் ரொட்டி துண்டை உண்டுவிட்டு நகர்ந்தார். மகன் உணவருந்தும் போது மேஜையில் வெண்ணெய் கொண்டு வந்து வைத்தாள் மனைவி. ஒன்றும் பேசாமல் மகன் தன் வியாபாரத்துக்கு புறப்பட்டான். அந்த வெண்ணெயை பற்றிய சிந்தனையே அன்றை முழுவதும் அவன் எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் தன் தகப்பனை அழைத்தான். அப்பா, வாருங்கள், நாம் வக்கீலை பார்த்துவிட்டு வருவோம் என்று கூறினான். ஏம்பா, எதற்காக என்று தகப்பன் கேட்க, நானும் என் மனைவியும் வாடகை வீட்டுக்கு குடிபோகிறோம் அப்பா. என் பெயரில் எழுதிய அனைத்தையும் உங்கள் பெயருக்கே மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வியாபாரத்திலும் இனி நான் உரிமை கொண்டாட மாட்டேன். மாதா மாதம் சம்பளம் வாங்கும் சராசரி தொழிலாளியாக இருந்துவிட்டு போகிறேன் என்றான் அவன். ஏம்பா, ஏன் இந்த திடீர் முடிவு என்று அப்பா கேட்க, இல்லப்பா, உங்க மதிப்பு என்னன்னு என்னோட மனைவிக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. சாதாரண வெண்ணெய்க்காக நீங்கள் கையேந்தும் நிலை வரக்கூடாது. ஒரு பொருளை பெறுவதில் உள்ள கஷ்டத்தை அவள் உணர வேண்டும். மறுப்பு சொல்லாதீர்கள் அப்பா என்று கூறினான் மகன்.